இந்த நியூஸ் பாத்தியாடா?
என்ன?
ஸ்பேஸ்ஷிப் ஒன்று நம்ம பூமியில லேண்ட் ஆக போதான்.
ம்
இதுல பழமையான ஏலியன்ஸ்லாம் வருதான். வேர்ல்ட்ல இருக்க எல்லா சயின்டிஸ்ட்டும் இப்போ இதை பத்தி தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் பார்த்தேன் பார்த்தேன், எங்கே வரப்போதோ யார்கிட்ட கிடைக்க போதோ. கிடைக்கிறவனுக்கு லக்கு. போ உன் வேலையை பார்.
ம்
Good morning sir.
Good morning sir.
வணக்கம். உட்காருங்க உட்காருங்க, வேலையை பாருங்க.
Thank you sir.
Yes sir.
என்னப்பாச்சு?
அதை பற்றி தான் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன் சார். சரியான டீட்டெயில்ஸ் இன்னும் கிடைக்கல.
சார் ஒரு நிமிஷம் இங்கே வாங்கல, இதை கொஞ்சம் பாருங்க சார். இங்கே பாருங்க, இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கு.
ஏலியனோட பாதிப்பு இதே மாதிரி ப்ளூ கிரீன் சேர்ந்து வரும்.
Oh oh ஓகே ஓகே okay sir.
அதோட பாதிப்பு தான் இது.
Good morning sir.
Good morning.
Good morning ma'am.
Good morning. Good morning sir.
Morning ma'am.
அதெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ, செக் பண்ணிட்டேன்.
ஓகே சார், வாங்க சார், என் கேபின்ல போய் பார்க்கலாம்.
ஓகே.
எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டிட்டு இருங்க. ஏ செந்தில், செந்தில்,
ஏய், என்னடி வாய் நீளுது?
பேர் எதுக்கு வச்சிருக்கீங்க? கூப்பிடுதானே?
அண்ணன்ற மரியாதையே இல்ல.
டே அண்ணா எந்திரிடா. டே அண்ணா சீக்கிரம் எந்திரிடா. உனக்கு மட்டும் ஸ்பெஷலா? நான் காலையில எந்திரிச்சு கிளம்பிட்டேன், வெளியில போகணுமா, சீக்கிரம் எந்திரிடா.
ஏய் ஏய் காலையிலே டிஸ்டர்ப் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்க விடுறியா? எங்கே போகணுமா கேட்குறேன்ல, எங்கே போகணுமா இப்போ?
கோவிலுக்கு போகணுமா?
கோயிலுக்கு? ஐயோ ஆளை விடு சாமி, நான் வரல, எனக்கு செட் ஆகாது.
அம்மா உன் புள்ள வரலையா? உன் செல்ல புள்ளைய நீயே கூட்டிட்டு போ.
டேய் செந்தில், செந்தில்,
ம் என்னம்மா
இந்தாப்பா இந்த காஃபியை குடிச்சிட்டு கோயிலுக்கு போலாம், சீக்கிரம் கிளம்புப்பா.
மா சண்டே எதுமா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கியம்மா?
வாப்பா, அப்பா திட்ட போறாரு, கிளம்புப்பா.
அதான் வீட்டில் இவ்வளோ சாமி இருக்குல்ல, இதில் வேற தனியாக வேற போய் கும்பிடணுமா?
சொன்னா கேளுப்பா, சாமியெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுப்பா.
நீதாம்மா எனக்கு சாமி, எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வந்துருமா.
இப்படியே நான் ஐஸ் வச்சு ஏமாத்து, பத்திரமா இருக்கணும்னு.
இவன் திருந்தவே மாட்டான்.
அவனை ஏண்டி தொல்லை பண்றவா?
என்ன மச்சான் வந்துட்டியா இல்லையா?
கீழே தான்டா வெயிட் பண்றேன்.
அங்கே இரு, டூ மினிட்ஸ், இதோ வந்துடுறேன்.
ஆ ஆ
ஹாய்டா.
என்ன மச்சான் மேட்ரு?
ஒன்றும் இல்லை மச்சி, வீட்டில் எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க, வெளில எங்கனா போகலாமா? அம்மா என்னையும் கூப்பிட்டாங்க மச்சி, நான் வரலன்னு சொல்லிட்டேன். எப்படியும் வரதுக்கு அஞ்சு மணி ஆகும்.
என் ஆள் வரேன்னு சொன்னா நான் கொஞ்ச நேரம் உங்க வீட்டில் உட்காந்து பேசட்டுமா?
அடி, நான் என்ன கெஸ்ட் ஹவுஸ் வச்சு நடத்துகிறேன்?
டேய் கோச்சுக்கத மச்சி. டேய் என்கிட்ட நூறு ரூபா தானே இருக்கு.
ஏய் என்கிட்ட வெறும் முப்பது ரூபா தான்டா இருக்கு.
டேய் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா?
அதான் நம்மக்கிட்ட ஏடிஎம் ஒன்று இருக்குல்ல,
யாரு சுரேஷ் இட்லியுமா?
அதான் கூட கூட்டிகிட்டு போக வேண்டியதான். அவனுக்கு எங்கன்னா போயிட போறானுங்க, ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணு, நான் அதுக்குள்ளே ரெடியாக வந்துடுறேன்.
சரி மச்சி,
ஆ ஏய் டீ காசு கொடுத்துடா.
சரி மச்சி, நான் உன் கணக்குல ஒரு டீ சாப்பிட்றேன். ம் எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணோம்.
சரிடா.
டேய் எவ்வளோ நேரம்டா?
இவதான் மச்சி, நானும் வரேன், எல்லாம் அம்மாட்ட போட்டு கொடுத்துருவேனா, அதான் லேட் ஆயிடுச்சு. என்னடா மச்சி டூமா காணோம்?
ஏண்டா போதையில வண்டியை கொண்டு போய் விட்டது உனக்கு ஞாபகம் இல்ல? உனக்கு தெரியாது?
சாரா மச்சி, நேற்று தெரியாம கொண்டு போய் விட்டேன்.
இவ எதுக்குடா?
அம்மாட்ட போட்டு கொடுத்துருவா மச்சி, இவ வேற கூட வரேன்னு தொல்லை பண்றா, என்ன பண்றது மச்சான்?
ஏண்டா என் வண்டிங்கிறதுனால போட்ட.
நான் போட்ட இந்த அளவுக்கு கொஞ்சது. சரி சரி விடு, போகும்போது சரி பண்ணிக்கலாம். சீக்கிரம் போகணும்டா, இல்லைன்னா அவனுங்க கிளம்பிடுவானுங்க.
போலாம்டா போலாம்டா.
இவ்வளோ எப்படி மச்சி?
ம் வரட்டும்.
சரி போகலாம். டேய் வந்து தொலை, ஏறு மச்சி போகலாம், கிளம்புடா.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
வாங்க Sir, உட்காருங்க.
Good morning.
Madam அந்த கேபின்ல இருக்காங்க. மேடம்
சார் இங்கே பாருங்க சார்.
ஆ வாமா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
சார் நானும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார்.
என்னம்மா?
இங்கே பாருங்க சார், இங்கேருந்து செவன்டி ஃபைவ் கிலோமீட்டர்ல வந்து வந்தவாசிங்கிற பிளேஸ்ல ஒரு ஏலியன் லேண்ட் ஆயிருக்கு சார்.
ஓ ஆஹா,
என்ன சொல்றீங்க?
என்ன மேடம், உண்மையாவா?
உண்மையாவா?
ஆமா,
எங்க?
ஆ, எங்க?
இங்கே பாருங்க.
ஓ
ஓ ஆமா.
ம்
அப்படியா?
ம்.
ஆஹா,
நீங்க அதுல செக் பண்ணுங்க ஒரு வாட்டி.
ஆ இதோ பார்க்குறேன் மேடம். ம் ஆ இந்த டூ மினிட்ஸ் பார்த்துறேன்.
டீட்டெயில்ஸ் பாருங்க. கரெக்டாக ஒரு பத்து செகண்ட் தான் இறங்கியிருக்காங்க, அதுக்குள்ளே போயிட்டாங்க. I think வேற லொக்கேஷன் போயிருப்பாங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்க.
ஓ ம்.
அந்த அதோ ஒன் செகண்ட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதோ பாருங்க, இன்னும் க்ளோஸா?
அங்கதான், அங்கே கொஞ்சம் க்ளோஸாக போய் பாருங்க.
எஸ்.
உடனே கிளம்பலாம்.
Okay sir.
நாம சீக்கிரமா அங்க போகணும்.
ம் ஆ சார், நான் ரெக்கார்ட்ஸ் எடுக்கணுமே.
ஆமால்ல, அதுவும் ரொம்ப முக்கியம்தான்.
ம் அவர் காருக்கு பெட்ரோல் போட போயிருக்காரு.
ஹரி எங்க? ஓஹோ சரி, நான் ஹரியை கூட்டிட்டு ஸ்பாட்டுக்கு போறேன்.
ம்
நீ ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்துட்டு அங்க வந்துரு.
ம் ஓகே சார்.
சீக்கிரம் வந்துருமா.
ஆ okay sir. சரி, நான் இமீடியட்டாக ஸ்பாட்டுக்கு போகிறேன்.
ம்
எனக்கு அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டு பேரும் கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஓகே மேடம், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ okay ma'am.
ம்
Okay, all the best ma'am.
All the best ma'am.
ஓகேப்பா, thank you.
பாத்துருங்கம்மா, உள்ள போய் பார்க்கலாம்.
என்ன மச்சான் இட்லி என்ன காணோம்?
என்னடா இன்னும் ஆளை காணோம்?
ஹாய் மச்சான், எப்போ வந்த?
வாடா நல்லவனே. ஏடிஎம்ங்கடா.
கடைக்கு தான் போயிருந்தான், வரலையா?
டேய், இந்த ஆயா தாத்தா கதெல்லாம் சொல்லாத, முதல்ல அவனை சீக்கிரம் கூட்டிட்டு வர வழியை பாரு போ.
நீ ஃபோன் பண்ற, அவன் வருவான்.
டேய் இட்லி எங்கடா இருக்க?
என்னடா சொல்ற?
டேய் உன் கம்பெனி என்கிட்ட தான்டா இருக்கான்.
அங்க எதுக்குடா வந்தீங்க?
இல்லை மச்சான், போட்டி மச்சான், போட்டி.
என்ன போட்டிடா?
ஊதுற போட்டி மச்சி.
சரி சரி, அங்கே இரு வரேன்.
ம் வரானாண்டா.
அவன் வரும்போது வரட்டும்டா, நம்ம ஆரம்பிக்கலாம். அப்பதான் அவன் இம்ப்ரெஸ் ஆவான். வாங்க.
ம் நம்ம ஆரம்பிக்கலாம்.
டேய், யாரு பெருசா ஊதுறாங்கன்னு கரெக்டா பார்த்து சொல்ற, புரியுதா? இவன் ஏற்கனவே காண்டு பிடிச்சவன், நான் தான் பெருசா ஊதுவன் ஏதாவது ஆயில் பங்கு அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஒழுங்கா பார்த்து சொல்ல, செம்ம அடி வாங்குவ நீ.
மச்சான் இவன் பேச்செல்லாம் கேட்காத, உனக்கே தெரியும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொள்கையோட வாழ்றவன் இந்த செந்தில். கரெக்டாக சொல்லு.
ஏய் ஃபர்ஸ்ட் ஊதுங்கடா மச்சான், பார்க்கலாம்.
நீ ஒழுங்கா மட்டும் கரெக்டாக சொல்ல, உனக்கு ஊதிடுவேன். இப்போ இப்போ பாரு ஊதுறோம்.
ம் ம்
நோட் this point.
ஏய் ஊதுடா ஊதுடா ஊதுடா, பெருசாயிடுச்சுடா. ஏய் ஊதுடா, ஏய் ஊதுடா ஊதுடா, ஏய் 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 ஊதுடா ஊதுடா, டேய் பெருசாயிடுச்சுடா. டேய் ஏய் மச்சான், டேய் உன்னுதான் பெருசா இருக்குது. ஊதுடா ஊதுடா, டேய் நல்லா ஊதுடா. டேய் சூப்பரா சூப்பரா. ஏய் மச்சான் ஊதுடா ஊதுடா, டேய் விடாம ஊதுடா. டேய் நீ ஊதுடா மச்சான், வேகமா ஊதுடா. அட என்னடா இப்படி விட்டுட்டியே. ஏய் மச்சான் நீ விடாதடா விடாதடா, டேய் நீ விடாதடா, டேய் ஏய் நீ ஊதுடா ஊதுடா, டேய் பெருசாச்சு போறா, டேய் ஏய் ஊதுடா ஊதுடா ஊதுடா, ஏய் எப்படி பெருசாச்சு பாரு, டேய் நீ ஊதுடா.
டேய் என்னடா இது?
டேய் பப்ளிக் அம்மா சொன்னேன்டா, நல்லா ஊதுங்க.
டேய் என்ன என்ன விட்டுட்டு ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் பக்காவா ட்ரெயின் ஆகி வந்திருக்கேன். என்னை எத்தனை முறை மொக்க பண்ணிருப்பீங்க. இப்போ நான் யாரும் காட்டுறேன் பாரு.
என்ன மச்சான் அது? போட்டிக்கு ரெடி ஆயிட்டியா?
ம் இருங்கடா வரேன்.
ஆரம்பிச்சிட்டான்டா.
ம்
ஆரம்பிச்சிட்டேன் மச்சி. சரி ஊது.
என்னடா முட்டை ஓட சொன்னா முத்தம் கொடுத்துன்னு இருக்குதா?
வீட்டில் ஊதும்போது பேராசூட்டு சைஸில் வந்துச்சு. இப்போ இவங்க முன்னாடி மொக்க பண்ணுற. ம் என்னவா இருக்கும்? ம் இவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. விடாதடா இட்லி, இவங்களை சட்னி ஆக்கணும்.
வருது நல்லா.
ம்
அடப்பா வச்சுட்டான் மச்சான்.
எஸ்.
நான் தான்டா பெருசா ஊதுனேன், நான் தான்டா.
ஏய், நான் தான் பெருசா நான் தான் பெருசா ஊதுனேன்.
ஏய் சுரேஷ், நீயே சொல்டா, யாரா பெருசா ஊதுனது?
ஏய் மச்சான் விடுங்கடா, சும்மாவே அடிச்சிட்டு கிடக்காதீங்க. நான் தான்டா ஜெயிச்சேன்.
குமாரா, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். இவனை குமுறு கஞ்சி காசுனா தான் சரி விடும்.
ஆ,
டேய் நான் என்ன பண்ணேன்? முட்டை வரல அதான் உடைச்சேன்.
முட்டை வரலையா? இப்ப குத்துற குத்துல வருது பாரு.
விடுங்கடா, விடுங்கடா, விடுங்கடா. இதான் சாப்பிட்டு குத்தாதீங்களா? டேய் டேய்.